குற்றங்களை தடுப்பதற்காகவும் குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கண்டுபிடிப்பதற்காகவும் எல்லா விதங்களிலும் உதவக்கூடிய இந்த சிசிடிவி கேமராக்களை இன்று குரோம்பேட் நகரில் பல்வேறு இடங்களில் பதினேழு பதின எழுபத்தைந்து இடங்களில் இன்று நிறுவப்பட்டுள்ளது அந்த சிசிடிவி கேமராவோட காட்சிகளை காவல் இருந்து பார்ப்பதற்கு ஏதுவாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது இதற்காக இங்கிருக்கின்ற போத்திசு நிறுவனம் மற்றும் பார்வதி ஹாஸ்பிட்டல் நிறுவனத்தார் அவர்கள் இணைந்து இந்த சிசிடிவி கேமராவில் நிறைவு அவர்களுக்கு காவல்துறை சார்பாக நன்றியையும் பாராட்டத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து செயல்பட்டால் குற்றங்களை தடுக்க முடியும் என்பதற்கு இது ஒரு மிக முக்கியமான எடுத்துக்காட்டு எல்லோரும் இணைந்தால் குற்றவாளிகள் எங்குமே குற்றம் செய்ய முடியாத சூழ்நிலையை நாம் ஏற்படுத்த முடியும் ஏற்கனவே மெப்ஸ் ஜங்ஷனில் சிசிடிவி கேமராக்கள் நிறவியுள்ளோம் அதேபோல் பல்வேறு இடங்களில் தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷனு அருகாமையில் ஜெயச்சந்திரா டெக்ஸ்டைல்ஸ் அவர்கள் இணைந்து ஏசி பஸ் ஷெல்டர் வைத்திருக்கிறார்கள் பொதுமக்களுக்கு அதே போல் நம்ம காவேரி மருத்துவமனை காவேரி அருகில் கூட ஏசி பஸ் ஷெல்டர் பொதுமக்களுக்கு பயன்படும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது இந்த மாதிரி பல இடங்களில் பொதுமக்களுக்கு உதவும் வகையில் எல்லோரும் பல்வேறு நிறுவனத்தினர் இணைந்து செயல்படும் பொழுது நகரில் குற்றங்கள் குறையும் ஒருவேளை குற்றம் நடந்துவிட்டால் அந்த குற்றவாளிகளை கைது செய்வதற்கும் உதவியாக இருக்கும் இன்று இந்த முயற்சியில் ஈடுபட்ட அனைவருக்கும் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் டெப்டி கமிஷனர் தாம்பரம் அசிஸ்டண்ட் கமிஷனர்ஸ் இன்ஸ்பெக்டர்ஸ் எல்லோருக்கும் என்னுடைய பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறேன் அதற்கு இந்த பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி அது இல்லை அது வந்து நம்ம புதிய கமிஷனர் அலுவலகம் கட்டுவோம் விரைவாக கட்டப்படும் என்று எதிர்பார்க்குறோம் அந்த கமிஷனர் அலுவலகம் கட்டும் பொழுது அங்கே ஒரு கம்பைன்டு ஒரு கண்ட்ரோல் ரூம் இந்த சிசிடிவி கேமரா இப்போ பல இடங்களில் நம்ம நிறுவிட்டு வரோம் இங்கே தாம்பரத்தில் அதுபோல் சோளிங்கநல்லூர் பல இடங்களில் நம்ம சிசிடிவி கேமராக்கள் தனித்தனியாக ஸ்டாண்ட் அலோனாக செய்து வருகிற அந்த சிசிடிவி கேமராஸ் எல்லாம் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல வந்து அதை அனலைஸ் பண்ணுறது மாதிரி அதுக்கான ஏற்பாடு செய்யப்படுவோம் இப்போது வந்து தனித்தனியாக நிறுவனம் வரும் ஒன்று கம் கமிஷன் ஆஃபீஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்ச உடனே எல்லாத்தையும் ஒருங்கிணைந்து ஒரே இடத்துல பார்க்குறதுக்கான ஏற்பாடு அதே போல் இப்போ நம்ம கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இப்போ கட்டுமான பணி நடந்துட்டுருக்கு இன்னும் ஒரு நான்கைந்து மாதத்தில் முடியும்னு எதிர்பார்க்குறோம் அதில் கூட அந்த கிலாம்பாக்கம் சுற்று வட்டாரத்தில் உள்ள எல்லா சிசிடிவி கேமராக்கையும் அங்கேயே உட்காந்து கண்காணிக்க வகையிலும் அது வந்து வீடியோ அனலிட்டிக்ஸ் அதை அதுபோல் நம்ம எல்லா கேமராத்தையும் எல்லா கேமராக்கள் வரக்கூடிய அந்த வீடியோஸை வந்து நம்ம ட்வெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்க முடியாது போலீஸ் இருந்தால் கூட வாட்ச் பண்ணுறது கஷ்டம் அதை அனலைஸ் பண்ணுறதுக்கு அனலி அனலிட்டிக்கல் சாஃப்ட்வேரை வச்சு நம்ம என்ன பார்க்க வேண்டும் அது என்ன தகவல் அதில் பெற வேண்டும் என்பதை அடிப்படையில் அதை பெறுவதற்கான ஏற்பாடு செய்து வருகிறோம் அது அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இருக்கின்ற போலீஸ் ஸ்டேஷன்ஸ் திறந்த உடனே அதுக்கு அதை உடனடியாக அது செயல்பாட்டு வரும் பராமரிப்பு காவல் நிலையங்களில் வந்து போலீஸ் ஸ்டேஷன் நான் இப்போ காவல் துறையினர் செய்யக்கூடிய சிசிடிவி கேமராக்களை நம்மளே போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே நம்ம பராமரிக்கிறோம் இப்போ ப்ரைவேட்லேருந்து பண்ணுற இப்போ இருந்து இல்லாட்டி பார்வதி மருத்துவமனையிலேருந்து அவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க உதவியுடன் சேர்ந்து நம்ம இணைந்து இப்போ மெப்ஸில் பண்ணுற சும்மே அவங்களே பராமரிக்கிறாங்க இந்த மாதிரி பொதுமக்களுடன் இணைந்து அதை பராமரிக்க ஏற்பாடு செய்வோம்